இந்த இன்டர்நெட் பாவிக்கக்கூடியவர்கள், சொசைட்டிகள் வைத்திருக்கக்கூடியவர்கள் சீரியஸாக, பள்ளிவாசல்கள் மதரசாக்கள் எல்லாம் கொஞ்சம் சீரியஸாக இயங்கி உடனடியாக சலீம் மிர்சூபுடைய அந்த ஆக்டை, அவர் முன்மொழிந்திருக்கக்கூடிய அந்த முஸ்லிம் தனியார் சட்ட அந்த பரிந்துரையை ரத்து செய்து மிஸ்டர் ஃபாயிஸ் முஸ்தபா அவர்களுடைய குழு முன்மொழிந்திருக்கக்கூடிய அந்த ஆக்டை கொண்டு வர சொல்லி நம்ம எல்லாரும் பேச வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு இருக்கு. இல்லைன்றால் அவர்களுடைய அந்த நடைமுறை வந்துவிட்டால் மிச்சம் சிக்கல் நமக்கு வந்துவிடும். நிறைய குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்படக்கூடிய நிலை வந்துவிடும். தலாக்குன்னு தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தலாக் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் காவியாருக்கு முன்னால வந்து தலாக் சொன்னா தான் தலாக் நடக்கும் என்று. இப்ப நான் சொன்ன ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்று விஷயங்கள் சீரியஸும் சீரியஸ் தான், ஜோக்கும் சீரியஸ் தான். ஒன்று என்ன? திருமணம், மற்றது தலாக், மூன்றாவது அடிமை இருந்தால் உரிமையிடுவது. சும்மா ஒரு அடிமையை பார்த்து உன்னை நான் விடுதலை செய்து விட்டேன் போண்டு எஜமானன் சொன்னா விடுதலை ஆயிடுவார். இது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நம்ம வஹி, நம்ம பின்பற்றக்கூடியது வஹி, வஹிக்கு மாற்றமா நம்ம பேச முடியாது. இப்ப நான் இங்க எதை பதிவு செய்ய இந்த ஹிஸ்டரியை நான் சொல்லி எதை பதிவு செய்ய வருகிறேன் என்று கேட்டால், இப்ப மகாசிது ஷரியா, இஸ்லாத்தின் நோக்கங்கள், ஷரியாவின் நோக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நிறைய சிந்தனையாளர்கள் என்று நினைக்கிற ஒரு சிலர் என்ன செய்யறாங்க என்று கேட்டால், இப்ப இதுக்கு பின்னால யார் இருக்கிறார், இவர்களுடைய நோக்கம் என்ன, இந்த மிஸ்டர் சலீம் மர்சூப் அவர்களுடைய அந்த ஆக்டில் கூறப்பட்டிருக்கிற விஷயங்களின் பின்புலம் என்ன, மக்காசிது ஷரியா என்றால் இதெல்லாம் யோசிக்கணும். அதை யோசிக்காம சில ஷார்தான கருத்துக்கள் ஃபிக்ஹில சில அறிஞர்கள் சில கருத்துக்களை சொல்லுவாங்க அந்தந்த காலங்கள்ல. அப்படியான ஷார்தான கருத்துக்களை தேடி தேடி வந்து இப்ப மக்கள் மயப்படுத்துறாங்க. அந்த அறிஞர் சொல்லியிருக்கிறார், இந்த அறிஞருடைய கருத்து நம்ம கவனத்தில் எடுக்கப்பட வேண்டியது, அதுவும் வலுவான ஒரு அறிஞர் இப்படி சொல்றாங்க. முதல்ல அந்த அறிஞர் சொன்னாரா இல்லையான்றதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்களா? அப்படி நீங்க பார்த்தால் அன்புள்ள சகோதரர்களை, இப்படி கருத்துக்கள் ஃபிக்ஹ் புத்தகங்கள்ல நிறைய வரும். உதாரணமாக பிதாயத்துல் முஜ்தஹித் என்கிற புத்தகத்தில் இமாம் இப்னு ருஷ்த் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆயிஷா நாயகி சொன்னதாக. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டால், பயணத்தில் இருக்கிறவர் கஸ்ர் செய்யலாம் தானே, பிரயாணத்தில் இருக்கிற ஒருவர் கஸ்ர் செய்யலாம். இது பொதுவாக உள்ளது. அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்றார், நீங்கள் பூமியில் பயணம் செய்தால் கஸ்ர் செய்வதில் எந்த குற்றம் இல்லை என்று. இப்ப இமாம் இப்னு ருஷ்த் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், ஆயிஷா நாயகி சொன்னாங்களாம், பயணத்தில் இருக்கிறவர் எப்ப கஸ்ர் செய்யலாம் என்றால் அவருக்கு ஒரு பயமான சூழல் இருந்தால் தான் செய்யலாம். இப்ப இந்த கருத்தை கொண்டு வந்து பேசி ஆயிஷா நாயகி சொன்னதாக இமாம் இப்னு ருஷ்த் சொல்கிறார், எனவே இந்த கருத்துக்கும் பெருமானம் இருக்கின்ற ஒரு அறிஞர் பேசுவது எவ்வளவு முட்டாள்தனம். அதே போல நீங்க பார்க்கலாம், இமாம் இப்னு குதாமா ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் முக்னி என்ற ஒரு பிரபல்யமான கிதாப், மார்க்கம் படித்த எல்லோருக்கும் தெரியும் அது. அல் முக்னி என்கிற கிதாபில் என்ன சொல்றாங்க என்றால், அத்தா, சுலைமான் இப்னு மூசா, ஹாரிஸ் இப்னு அபி ரபிஆ போன்ற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் ஊரில், இப்ப நான் இந்த ஊரில் இருக்கிறேன், நிந்த ஊரில் இருக்கிற நான் பயணம் செய்ய நீயத்து வைத்து விட்டால் நிந்த ஊரிலே நான் கசரு செய்யலாம். இப்ப இந்த ஊர் நிந்த ஊர், நான் நிந்த ஊரிலிருந்து பயணம் போவதற்கு நியத்து வைத்து விட்டால் நிந்த ஊரிலிருந்தே நான் கசரு செய்யலாம். இந்த கருத்தை யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? இது இன்னென்ன அறிஞர்கள் சொன்னதாக முகனியிலே வருகிறது, எனவே இதற்கும் ஒரு பெருமானம் கொடுக்கணும் என்று பேசுறது கூட முட்டாள்தனமாகும். அதே போல நீங்க பார்க்கலாம், அல் பயான் என்கிற புத்தகத்தில் அந்த ஆசிரியர் என்ன சொல்றார் என்றால், இமாம் அபு ஹனீஃபாவும் அவர்களுடைய மாணவர்களும் சொல்லுகிறார்கள், அதே போன்று ஹசனும் தாவூத் அவ்வாஹிரியும் சொல்லுகிறார், சாரி மன்னிக்க வேண்டும், அபு ஹனீஃபாவும் அவருடைய தோழர்கள், தோழர்கள் என்றது அபு யூசுஃபும் முஹம்மது பின் ஹசன், இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அக்கீகா என்பது சுன்னத்தல்ல. அக்கீகா என்றது சுன்னத்தல்ல. அக்கீகா என்றது என்ன? ஜாஹிலிய காலத்தில் இருந்த ஒரு நடைமுறை. அவ முஸ்லிம்கள் இஸ்லாம் வந்ததுக்கு பிறகு செஞ்சுட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். அது ஒரு சுன்னத்தல்ல. அது மாதிரி இப்போ ஒரு அறிஞர் புதுசா வந்த அவங்களுடைய அந்த சிந்தனையாளர்கள் ஒருவர் சொன்ன ஒரு கருத்தும் இருக்கின்ற, தாடி சுன்னத்தில்ல, அது சும்மா ஜாஹிலிய காலத்திலிருந்து வந்த ஒரு நடைமுறை. இப்படி கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்த மக்கள் மத்தியில பேசி, இப்படி இமாம் அபு ஹனீஃபா, உண்மையிலே இமாம் அபு ஹனீஃபா பெரிய ஒரு இமாம், அது மறக்கிறதுக்கு இல்லை. இமாம் அபு ஹனீஃபா சொன்னதற்காக அதற்கு நம்ம பெருமானம் கொடுக்கலாம் என்று இந்த கருத்து எடுக்கலாமா? அதே போல நீங்க பார்க்கலாம், வேண்டுமென்று ரமலானில் ஒருவர் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டால் அவருக்கு குற்றப்பரிகாரம் கிடையாது. இது அல் பயான்ல இம்ரான் என்பவர் சொன்னதாக குறிப்பிடுகிறார். சாரி, அல் பயான் என்ற புத்தகத்தினுடைய ஆசிரியர் இம்ரானி என்பவர் இமாம் நஹஇ, இமாம் ஷாபி, இமாம் கதாதா, இமாம் சயீத் பின் ஜுபைர் போன்ற அறிஞர்கள் இதை சொன்னதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த அறிஞர்களை சொல்லி இருக்கிறார்கள். எனவே ரமலானில் ஒருவர் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டால் கஃபாரா தேவையில்லை, அப்படி ஒரு கருத்தை சொல்லலாமா? அதே போல நீங்க பார்க்கலாம், ஒரு விபச்சாரம் செய்கிறார், விபச்சாரம் செய்து அந்த விபச்சாரத்தின் மூலம் ஒரு குழந்தை பெற்றார். இந்த குழந்தையை அவர் கல்யாணம் முடிக்கலாமா? ஒரு ஆள் ஒரு பெண்ணோட விபச்சாரம் செய்கிறார், ஒரு குழந்தை பொம்பளை புள்ள பிறக்குது அந்த விபச்சாரத்தின் மூலம். பிறந்த அந்த புள்ள வளர்ந்து வந்து பருவ வயது அடைஞ்சிட்டு, இப்ப இந்த பிள்ளைய அந்த வாப்பா, அதாவது விபச்சாரம் செய்த அந்த ஆண் திருமணம் முடிக்க முடியுமா என்று கேட்டா எல்லாருமே இயல்பாகவே என்ன சொல்லுவோம்? கூடாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் முக்னியிலே இமாம் இப்னு குதாமா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி போன்றவர்கள் கல்யாணம் முடிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அப்படி ஒரு நடக்கும்போது இப்படி இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி சொன்னதாக வருகிறது, எனவே அதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பேசலாமா? அதே போல இப்போ ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறார், ஏற்கனவே அந்த பெண் திருமணம் முடித்து கணவன் மூத்தான பெண் அல்லது தலாக் சொல்லப்பட்ட பெண், அந்த பெண்ணிடம் ஒரு பிள்ளை இருக்கிறது. இப்ப புதிதாக திருமணம் முடிக்கிறவர் அந்த பிள்ளையை முடிக்கலாமா? கேள்வி விளங்குதானே? ஒருவர் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க போறார், ஆனால் அந்த பெண் ஏற்கனவே திருமணம் முடித்து ஒன்று கணவன் மூத்து அல்லது தலாக், ஆனா அந்த பெண்ணுகிட்ட ஒரு பிள்ளை இருக்கு, பொம்பளை பிள்ளை ஒன்று அந்த பெண்ணுடைய பிள்ளையாக இருக்கிறது. இப்ப திருமணம் முடிக்க, இப்ப புதுசா முடிக்க போகிறவருக்கு அந்த பிள்ளை யாரு? ரபீபா என்று சொல்லுது குர்ஆன். குர்ஆன்ல தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான், வரபாஇபுக்கும் அல்லாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாஇக்கும் அல்லாத்தி தகல்தும் பிஹின்ன. இப்ப நீங்க சேர்ந்த மனைவிமாரிட்ட இருக்கிற அந்த பிள்ளைகள் வந்து உங்களுக்கு ஹராமாகி விடுவார்கள். ஆனால் முக்னியில இமாம் இப்னு குதாமா சொல்கிறார்கள், உமர், அலி, தாவூது வாஹிரி போன்றவர்கள், உமர் அலி ரலியல்லாஹு அன்ஹுமா, தாவூது வாஹிரி ரஹிமஹுல்லா போன்றவர்கள் ரபீபா அவரிடம் இல்லாவிட்டால், அதாவது அந்த பெண் அவட புள்ளதான், ஆனா அவகிட்ட இல்லை அந்த புள்ள, அந்த புள்ள வேறொரு இடத்துல இருக்கு, இவகிட்ட இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளையை இவர் திருமணம் முடிக்கலாம். என்ன கருத்து இது? இது அலி சொல்லியிருப்பாங்களா அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருப்பாங்களான்னு யோசிக்கணுமா இல்லையா? அப்ப சொன்னார்கள் என்று புத்தகத்தில் வார கருத்தெல்லாம் எடுத்து மக்கள் மத்தியில பேசுவது எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் என்பதை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இமாம் நவவி அவர்கள் மஜ்மூல சொல்றாங்க, ஒரு பெண் ஹைலாகி விட்டால், ஒரு பெண்ணுக்கு ஹைல் வந்து விட்டால் அந்த பெண்ணுடைய உடல் முழுவதுமே நஜிஸாகிவிடும். இந்த கருத்தை இமாம் அபு யூசுப் தன்னுடைய தோழர்களை தொட்டு அறிவித்ததாக இமாம் நவவி அவர்கள் மஜ்மூலே குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த கருத்தை எடுத்து வச்சு நம்ம இதை நம்ம ஆய்வு செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும், இதற்கும் பெருமானம் இருக்கிறது, இப்படி பேசலாமா? அதே போல நீங்க பார்க்கலாம், ஜக்காத்தை கொடுக்கறதுக்கு 8 கூட்டம் இருக்கு. ஆனால் ஷர்ஹுல் கபீர் இமாம் ராஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அவர்கள், ஹசனுல் பஸரி போன்றவர்கள், அதே போல முக்னியில் இப்னு குதாமா அவர்கள், ஹசனுல் பஸரி, அத்தா போன்றவர்கள் பாலம் கட்டுவதற்கு, ரோட்டு போடுறதுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கலாம் என்று சொல்லி, இப்போ நவீன சிந்தனை, இன்றைய காலத்திற்கேற்ற சிந்தனை என்று வந்து ஒரு ஆள் பேசுறார். என்ன ஜக்காத்து நீங்க வந்து மகாசிது ஷரியாவின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு ரோட் போடுறதுக்கு ஜக்காத் கொடுக்கலாம், பாலம் போடுறதுக்கு ஜக்காத் கொடுக்கலாம், இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? அதே போல நீங்க பாருங்க, முக்னியில இமாம் இப்னு குதாமா சொல்றாங்க, காசிம் இப்னு இப்ராஹிம் என்கிற அறிஞர் சொல்லுகிறார், ஒருவர் 9 பெண்களை திருமணம் முடிக்கலாம், ஒரே நேரத்தில் 9 பெண்களை திருமணம் முடித்திருக்கலாம். இப்ப அறிஞர் சொன்னார் என்பதற்காக அதுக்கு நம்ம பெருமானம் கொடுக்க முடியாது. அதே போல ஒரு மஜூசி வந்து மீன் பிடித்தால், மஜூசி என்றாரு நெருப்பு வணங்கி, ஒரு நெருப்பு வணங்கி மீன் பிடித்தால் அந்த மீனை சாப்பிடக்கூடாது. ஒரு நெருப்பு வணங்கி, அதாவது இணை வைக்கக்கூடிய ஒருவன் மீன் பிடித்தால் மீன் சாப்பிடக்கூடாது. முக்னியில இமாம் இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இமாம் மாலிக் சொன்னதாகவும் இமாம் லைஸ் சொன்னதாகவும் இந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். அதே போல இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தஃப்சீரில் அபூபக்கர் இப்னு அப்துல் ரஹ்மான், ஹப்பாப் போன்றவர்கள் சொன்னதாக சொல்றாங்க, ஆம்பளைகளுக்கு தங்கம் ஹராம் இல்லை, ஆண்களுக்கு தங்கம் ஹராம் இல்லை என்று. அதே போல இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தஃப்சீரில் இமாம் அபு ஹனீஃபா சொன்னதாக சொல்றாங்க, தொழுகையில பாரசீக மொழியில குர்ஆன் ஓதலாம், பாரசீக அரபு தெரிந்தாலும், அரபு தெரியாட்டின்னு கூட சொல்லல, வ இன் அஹ்சனல் அரபியா, அரபு தெரிந்தாலும் பாரசீக மொழியில குர்ஆன் ஓதலாம். அதே போல இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய மஜ்மூ என்ற கிதாபுல முஹம்மது பின் இஸ்ஹாக் அல் காசானி, அதே போல தாவூத் லாஹிரி போன்றவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், ஒரு ஆளும் ஜும்மா தொழலாம், தனி ஒரு ஆள் இருக்கிறார் அவரும் ஜும்மா தொழலாம். அதே போல இமாம் இப்னு குதாமா முக்னியில சொல்றாங்க, அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக உடும்பு இந்த முயல் சாப்பிடுறது ஹராம் என்று. இப்ப நான் இந்த நிறைய கருத்துக்களை, சாதாரண கருத்துக்களை உங்களுக்கு சொன்னேன். எதுக்காகன்னு கேட்டால், இப்ப நவீன சிந்தனை மகாசிது ஷரியா இப்படி சொல்லி கொண்டு வந்து, இப்படி அரிதான கருத்துக்களை கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே பேசக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். இந்த தொடர்ல தான் இந்த உலகியாக்குள்ளேயும் வந்து நிற்கிறாங்க. உலகியாவை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதரர்களே, தெளிவான விஷயம், எல்லா கிட்டத்தட்ட இமாம் இப்னு அப்துல் பர், இமாம் குர்துபி, இமாம் ராஃபிஇ, இமாம் நவவி, இமாம் சன்ஆனி, இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா, இப்படி நிறைய இமாம்கள் என்ன சொல்றாங்க என்றால், உதுஹியா கொடுப்பதற்கு தகுதியான பிராணிகள் ஆடு, மாடு, ஒட்டகம் மட்டும்தான். இது அல்லாத வேறு எதுவும் கொடுக்க முடியாது. இதிலே எல்லா அறிஞர்களும் ஏகோபித்திருக்கிறார்கள் என்பதை இவர்கள் குறிப்பிடுவதை நாம பார்க்கிறோம். இப்படி தெளிவாக சொல்லப்படும் குர்ஆனிலேயும் கூட அல்லாஹ் தஆலா அல் அன்ஆம் என்பதைத்தான் உலகியா ஹதியை பற்றி பேசுகிற போது சொல்கிறான். அல் அன்ஆம் என்று சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகத்தை குறிக்கும். மாட்டில நிறைய மாட்டில் உள்ள வெரைட்டிஸ் இருக்கு. மாடுகள் நிறைய மாடுகள் இருக்கு. ஆஸ்திரேலியா மாடு இருக்கும், கேப்ப மாடு இருக்கும், ஒவ்வொரு எருமை மாடு இருக்கும். இப்படி மாடுகள்ல பல வகை எல்லா மாடும் கொடுக்கலாம். அதே போல ஆடுகளை நீங்கள் பார்த்தால் மாயிஸ் இருக்கு, லஅன் இருக்கு, இப்படி இருக்கு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, உங்களுக்கு இந்த ஆடு கிடைக்காவிட்டால் இந்த ஆட்டை தான் கொடுக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த ஆடு கிடைக்காவிட்டால் கோழி கொடுக்கலாம் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயும் சொன்னதில்லை. அப்ப இது ஒரு சாதாரண கருத்து. இந்த சாதாரண கருத்தை ஏன் மக்களுக்கு இப்ப சொல்லணும்? இது அமான இல்மியா. நீங்க ஒரு படிச்ச சொசைட்டியை உருவாக்கிட்டீங்க, ஃபிக்ஹை நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உம்மத்தை உருவாக்கி விட்டீர்கள். எனவே அந்த உம்மத்துக்கு நீங்க பாடம் நடத்துறதுக்கு இப்படியும் ஒரு கருத்து இருக்கின்றது சொல்ல வாரீங்களா? அல்லது இப்போ இந்த சாதாரண கருத்து சொல்றவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால், நான் ஏற்கனவே சொன்னேனே அந்த முஸ்லிம் தனியார் சட்டம், அதுக்குள்ள கொண்டு வந்து இப்படி வலி பெண் வலியாக இருக்கலாம் என்று இந்த அறிஞர் சொல்றார். ஓ, ஏதோ ஒரு அறிஞர் சொன்னதை தேடிக்கு வந்து இந்த ஃபெமினிஸ்டுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. இது அவங்களுக்கு வாய்ப்பா போகுது. உண்மையாக சலீம் மர்சூப் அவர்களுடைய அறிக்கை எடுத்து பார்த்தா ஆதாரம் ஒன்றும் இல்லை. சும்மா அவங்க நடைமுறைகள் அந்த நாட்டில் இருக்கு, இந்த நாட்டில் இருக்கு, இதுதான் லொஜிக்கையும் நடைமுறைகளையும் தான் ஆதாரம் காட்டுறாங்க. இப்ப இவங்க ஆதாரம் தேடி கொடுக்குறாங்க. அறிஞர்கள் என்றும் சமூக சீர்திருத்தவாதிகள் என்றும் பேசக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? ஆதாரம் தேடி கொடுக்கிறாங்க. இப்ப இந்த அறிஞர் சொன்னார், இந்த அறிஞர், அந்த அறிஞர்களுடைய கருத்துக்கள் சாதாரண கருத்து. முதல்ல என்ன செய்யணும்னா உண்மையிலேயே அந்த அறிஞர் சொன்னாரா என்பதை ஆய்வு செய்யணும். அறிவிப்பாளர் வரிசை ஒன்று அதுக்கு இருக்கும். அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் இரண்டாவது அவர் சொன்னதுக்கு என்ன நியாயம் என்றதை பார்க்கணும். அறிஞர்கள் சொல்ற எல்லாம் சரி வருமா? அறிஞர் சொல்வது குர்ஆன் ஹதீஸுக்கு உடன்பாடானதாக இருந்தால் இஜ்திஹாத் என்று சொல்லுவோம். அதுக்கு அவருக்கு சரியான முடிவு அடைகிறவருக்கு 2 கூலி, தவறான முடிவு அடைகிறவருக்கு 1 கூலி. அப்படி இல்லாமல் சும்மா சாதாரண ஆதாரம் இல்லாத கருத்துக்களை கொண்டு வந்து மக்கள் மன்றத்திலே போட்டு இந்த குழப்பவாதிகளுக்கு சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பது ஒரு படித்தவருக்குரிய சரியான பண்பாக, மார்க்கத்தை அறிந்தவருக்குரிய சரியான பண்பாக இருக்காது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், இந்த ஆடு கொடுக்கலாம், இந்த சாரி மான் கொடுக்கலாம், மரம் கொடுக்கலாம், கோழி கொடுக்கலாம் என்று சொல்றார்கள். ரெண்டு செய்தியை கொண்டு வராங்க. இப்ப நியாயப்படுத்துறதுக்கு ஆதாரம் தேடிக்கு வராங்க. அதுல உண்டு என்னன்னு கேட்டால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த உலுகிய காலத்துல தன்னுடைய அடிமை ஒருவரை அழைத்து அவரிடம் 2 திர்ஹம்களை கொடுத்து, திர்ஹம்டா வெள்ளிக்காசு, 2 வெள்ளிக்காசை கொடுத்து சொல்றார், இதை கொண்டு போய் நீ இறைச்சி வாங்கிட்டு வா.
இந்த 2 திர்ஹத்தையும் கொண்டு போய் இறைச்சி வாங்கினேன். வாங்கிட்டு நீ போகும்போது மன் லக்கியக, யாராவது உன்னை பார்த்தால் ஹாதிஹி வஹியத்து இப்னு அப்பாஸ் என்று சொல்லு, இதுதான் இப்னு அப்பாஸுடைய உதுஹியா என்று சொல்லு என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னாங்களாம். இதுல இருந்து என்ன விளங்குது? இறைச்சி வாங்கியும் உதுஹியா கொடுக்கலாம். ரைட், இது ஒரு ஆதாரம். இரண்டாவது ஆதாரம் என்னென்று கேட்டால், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை தொட்டு வரக்கூடிய செய்தி, அவங்க சொல்றாங்களாம், மா உபாலி லவ் வஹைத பிதீகின், நீ ஒரு சேவலை உதுஹியாவாக கொடுத்தாலும் நான் அதை பொருட்படுத்த மாட்டேன். நீ ஒரு சேவல் கோழியை உதுஹியாவாக கொடுத்தாலும் அதை நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்ப இதுல இருந்து என்ன வழங்குது? சேவல் கோழியை உதுஹியாவாக கொடுக்கலாம். இப்ப இதை நியாயப்படுத்த, தந்த கருத்தை நியாயப்படுத்துறதுக்கு இதை கொண்டு வந்து இதை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தி இப்ப நியாயம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். இதுல முதல் விஷயம் என்னென்றால், உள்ள சகோதரர்களே, இந்த ரெண்டு அசர்களும் லைஃபானவை. ரெண்டு அதர்களும் லைஃபானவை, பலவீனமானவை, ஆதாரமாக எடுக்கக்கூடியவை கிடையாது. குறிப்பாக இந்த முதலாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய அந்த அசரிலே அபு மாஷர் என்று சொல்லக்கூடிய நஜீஹ் அஸ்-சிந்தி என்று சொல்லக்கூடிய ஒருவர் இடம்பெறுகிறார். அவரை பொதுவாக எல்லா ஹதீஸ்களை விற்பன்னர்களுமே லைஃபாக்கி இருப்பதாக இமாம் அபு அஹ்மத் அல் ஹாக்கிம், இமாம் ஹலீலி போன்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பதை இமாம் மிஸ்ஸி அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று இமாம் புகாரி போன்றவர்கள் இந்த அபு மாஷர் என்பவரை முன்கிருல் ஹதீஸ் என்று சொல்வதாக நம்ம ஔசத் என்ற புத்தகத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய செய்தி பலவீனமானதாகும். அதே போல இந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்களே, ஒரு சேவலை கொடுத்தாலும் நான் அதை பொருட்படுத்த மாட்டேன் என்று, அதுவும் லைஃபானது என்பதை பல அறிஞர்கள் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். குறிப்பாக இமாம் இப்னு அப்துல் பர் ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய இஸ்தித்கார் என்கிற நூலிலே இதை குறிப்பிட்டு இது பலவீனமானது என்பதை சொல்கிறார்கள். அதே நேரத்திலே இமாம் ஷாஃபிஈ, இமாம் தஹாவி போன்ற அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், சரி, ஒரு வாதத்துக்கு இது சஹீஹ் என்று வைத்துக் கொண்டால், எது இப்னு அப்பாஸுடையவும் இப்னு பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய மாசர் ஒரு வாதத்துக்கு சரி என்று வைத்தால் அதிலிருந்து என்ன எடுக்கணும் முடிவு? இவர்கள் வந்து மக்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, உலுஹியா வாஜிப் இல்லை, உலுஹியா வாஜிப் இல்லை என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அவர் உலுஹியா கொடுக்காம இறைச்சி வாங்கி கொடுத்து இதுதான் இப்னு அப்பாஸ் உலுஹியான்னு வழங்கிக்கங்க. இவர் சொல்றார், நீங்க சேவல உலுஹியாவை கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை என்று சொல்றதுக்கு அர்த்தம் இதுதான். இது இன்னும் ஒரு கோணத்தில் எப்படி புரியணும் என்று கேட்டால் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களுக்கு நமக்கு சில வழிகாட்டல்களை அந்த அரபிக் ஸ்டைல்ல தந்திருப்பாங்க. அரபிக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், அந்த ஸ்டைல்ல தருவாங்க. உதாரணமாக சொல்கிறார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் வலவ் கஃப்சி கதா, அதாவது யார் ஒருவர் ஒரு பள்ளி வாசலை கட்டுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும். அந்த ஹதீஸில் என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருவர் ஒரு பறவை தங்குகிற அளவுக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும். பறவை தங்குற அளவுக்கு பள்ளிவாசல் கட்டலுமா? அப்ப இந்த இடத்துல என்ன புரிகிறோம்? அதனுடைய அந்த இம்பார்ட்டன்ஸை உணர்த்துறது தான் அதனுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதுதான் இங்க நம்ம புரிய வேண்டியது. அதே போல நம்ம பார்க்கலாம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லஅன அல்லாஹு ஸாரிக் யஸ்ரிகுல் பைத ஃபதுக்தஉ யதுஹு. முட்டையை திருடுகிறவனை அல்லாஹ் சபிக்கிறான், அவன் முட்டையை திருடியதனால் அவனுடைய கை வெட்டப்படுகிறது. உலக ஹதீஸ் இது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். முட்டையை திருடுகிற ஒரு கள்ளனை, திருடனை அல்லாஹ் சபிக்கிறான், அவன் முட்டை திருடியதனால் அவனுடைய கை வெட்டப்படுது. முட்டை திருடினா கை வெட்டப்படுமா? ஒரு முட்டையை களவெடுத்தால் கை வெட்டப்படுமா? இல்ல. இஜ்மா ஏகோபித்த முறை, யார்கிட்டையும் அதுல எந்த மாற்று அபிப்பிராயமும் இல்லை. முட்டை களவெடுத்ததுக்காக கை வெட்டுறல்ல. அப்ப இங்க என்ன சொல்ல வராங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம்? திருட்டின் பாரதூரத்தை சொல்ல வருகிறார்கள். அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லா உபாலி, நீ ஒரு சேவலை உலுஹியா கொடுத்தால் நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று சொல்ல வந்தது என்னது? உலுஹியாவுடைய முக்கியத்துவத்தை சொல்றது. அப்ப நடைமுறையை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன உலுஹியா கொடுத்தார்கள்? ஆடு, மாடு, ஒட்டகம் தான் கொடுத்தார்கள். அந்த காலத்துல மான் இருக்கலையா? மறை இருக்கலையா? அந்த காலத்துல கோழி இருக்கலையா? அந்த காலத்துல புறா இருக்கலையா? அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கலாம், சஹாபாக்கள் செஞ்சிருக்கலாம் பிற்பட்ட காலத்திலாவது. அப்ப இங்கே எதை நம்ம புரிகிறோம் என்றால், உதுஹியா என்று சொன்னால் உதுஹியாவுக்கு தகுதியான பிராணி ஆடு, மாடு, ஒட்டகம், அன்ஆம் தான். மற்ற கருத்து பிழையான கருத்தாகும். அதை கொண்டு போய் இஜ்திஹாத் என்று சொல்லிட்டு இதுக்கு ஒரு கூலி கிடைக்கும், ரெண்டு கூலி கிடைக்கும் என்றெல்லாம் வாதிட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக ஒரு கருத்து சொல்றாங்க அந்த நவீன சிந்தனையாளர்கள், என்னன்னு கேட்டால், உலகியாவுடைய காசு எடுத்து சதக்கா கொடுக்கலாம்.
உலுஹியா உதாரணமா ஒரு ஆடு வாங்குறதுக்கு நமக்கு ஒரு 30,000 தேவை. நம்ம என்ன செய்யறது? ஆடு வாங்க தேவையில்லை, உலுஹியா கொடுத்துடுறோம். இந்த காசு எடுத்து சதக்கா கொடுத்துறது. கொடுத்தா உலுஹியாட நன்மை நமக்கு கிடைக்கும். அதே போல மாடு ஒன்று 75,000, அந்த மாட்டை நம்ம அறுக்க தேவையில்லை, அந்த 75,000 எடுத்து ஒரு வேளைக்கு சதக்கா செய்கிறது. இப்படி பேசுறாங்க. என்னன்னு கேட்டா மகாசிது ஷரியா. அதை பேசிக்க வரக்குள்ள சொல்ற மகாசிது ஷரியா, எல்லாத்தையும் கொண்டு மகாசிது ஷரியா, மக்களுக்கு ஒன்று முழங்குறல்ல, மகாசி ஷரியான்னு என்னமோ நினைச்சிட்டு அவங்களும் ஒரு சிலர் சரி கண்டு கொண்டு இருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது தொடர்பாக நம்ம பார்க்கிற நேரத்தில் ஃபுக்ஹாக்களில் மிக பெரும்பாலானவர்கள் என்ன சொல்றாங்க என்றால், உலுஹியாவுக்கு பதிலாக சதக்கா கொடுக்க இயலாது. இப்ப நம்ம ஏற்கனவே ரமலான்ல பார்த்தோம் வந்து என்னது, ஜக்காத்துல் ஃபித்ருக்கு பதிலாக காசை கொடுக்கிறது. அது மாதிரி உலுஹியாவுக்கு பதிலாக காசை கொடுக்கிறது. அந்த காசை கொடுத்தால் உலுஹியா கொடுத்த நன்மை கிடைக்குமா என்றால் ஃபுக்ஹாக்கள், இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள், இமாம்கள் மிக பெரும்பாலானவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அப்படி காசு கொடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் காசு கொடுக்க முடியும் என்று சொன்னதாக ஒரு செய்தி வருது. ஆனால் அதை நான் ஏற்கனவே சொன்னேனே, அந்த அடிப்படையில் அந்த கருத்தை தேடி பார்த்தால் அது லைஃப். இமாம் மாலிக் அப்படி சொல்லல. இமாம் மாலிக் சொன்னதாக புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இமாம் மாலிக் சொன்னது என்பது பலவீனமானதாகும். எனவே உலகியாவுடைய காசை சதக்காவாக கொடுக்க முடியாது என்பதுதான் சரியான கருத்தாகும். இப்ப எகிப்தில் இருந்த ஒரு முஃப்தி, நம்ம சவுதியை சொன்னா தான் கோவிச்சுக்குவாங்க உடனே. எகிப்தில் இருந்த ஒரு முஃப்தி என்ன சொல்றாருன்னு கேட்டா, முகமது ஹஸ்னீன் மஹ்லூஃப் என்று சொல்லக்கூடிய அந்த முஃப்தி, ஆரம்பத்தில் இருந்த ஒரு முஃப்தி சொல்கிறார், இந்த பெருமதியை கொடுப்பதை பொறுத்தவரையில், உலுஹியாவுடைய அந்த பிராணியின் பெருமதியை கொடுப்பதை பொறுத்தவரையில், அல்லதி அராஹு அல் அஹ்து பி கௌலில் ஜும்ஹூர் அதமு ஜவாசி இஸ்திப்தாலி சதக பில் உதுஹியா. அதாவது உலுஹியா காசை சதக்காவாக மாற்றப்படாது, உலுஹியாவை உலுஹியாவை தான் கொடுக்கணும், பிராணி தான் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன். காரணம் வந்து பிராணி தான் கொடுக்க வேண்டும் என்ற ஆதாரம் பலமானதாகவும், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்படி சொன்னார்கள் என்கிற செய்தி பலவீனமானதாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் முக்கியமான பாயிண்ட், இந்த கருத்தை மக்களுக்குள்ள விட்டமாக இருந்தா என்ன நடக்கும்? காலப்போக்குல உலுஹியாவே இல்லாம போயிடுச்சு. காலப்போக்குல உதுஹியாவே இல்லாமல் போய்விடும் என்பதை இந்த முஃப்தி ஷேக் முஹம்மது மஹ்லூஃப் அவர்கள் குறிப்பிடுவதை நம்ம பார்க்கிறோம். எனவே உலுஹியாக்கு கொடுக்கிறது பிராணி. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் அறுக்கிற பிராணியின், நீங்கள் அறுக்கிற பிராணியின் இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, உங்களுடைய உள்ளங்களில் உள்ள தக்வா தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது. அப்ப அறுக்கணும் எதை?
பிராணியை தான் அறுக்க வேண்டும். அதுக்கு பதிலாக காசு கொடுக்கிறேன்டா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயும் காசுக்கு தேவை இருந்துச்சா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. அதை சஹாபாக்களுடைய காலத்துல காசுக்கு தேவை இருந்து சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்க. எனவே இவ்வாறான ஷாத்தான கருத்துக்களை, வைஃபான கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து மக்களை குழப்புவது மிகப்பெரிய ஒரு அநியாயமும் வழிகேடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அன்புள்ள சகோதரர்களே, உலகியாவோடு தொடர்பான இன்னும் ஒரு செய்தியை சொல்லி இந்த வகுப்பை நிறைவு செய்யலாம் நினைக்கின்றேன். உலகியா கொடுக்கக்கூடிய காலம், எப்போ உலகியா கொடுப்பது, இதை பொறுத்தவரையில் இதுல உண்மையிலே கருத்து வேறுபாடு இமாம்கள் மத்தியில் இருக்கு. நியாயமான கருத்து வேறுபாடு, இஜ்திஹாதுக்கு இடம்பாடான கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் பெருநாள் அன்றைக்கு தான் உதஹியா கொடுக்கணும்னு சொல்றாங்க. பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறார்கள் பெருநாள் அன்றும் இன்னும் 2 நாட்களும். அதே போன்று அவங்களுக்கு ஈக்குவலான இன்னும் ஒரு சாரார் என்ன சொல்றாங்க என்றால் பெருநாள் அன்றும் இன்னும் 3 நாட்களும் என்று சொல்றாங்க. இந்த 3 சாராரும் இந்த கருத்துக்களை முன்வைப்பதற்கு காரணம் என்னென்றால், இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களை புரிந்து கொள்வதிலும் ஹதீஸ்களை சஹீஹாக்குவதிலும் உள்ள பிரச்சனை தான். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தஷ்ரீக்குடைய எல்லா நாளும் அறுப்பதற்குரிய நாள் என்று சொன்னாங்க. அந்த ஹதீஸை சில அறிஞர்கள் லைஃப் ஆக்குறாங்க. லைஃப் ஆக்குறவங்க சொன்னாங்க பெருநாள் அன்றைக்கு தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் சொன்னாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியா இறைச்சியை 3 நாட்களுக்கு மேல் சேமித்து வைப்பதை தடுத்தார்கள் என்று சொல்றாங்க. அப்ப அதனுடைய அர்த்தம் அந்த 3 நாட்களுக்குள் உதுஹியா கொடுக்கலாம் என்று. எனவே இதை புரிந்து கொள்வதில் ஏற்பட்டிருக்கிற கருத்து வேறுபாடு. எனவே இந்த 3 கருத்துக்களும் இஜ்திஹாதுக்கு இடம்பாடானது. அதிலே ஒருவர் பெருநாள் அன்றுதான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அவருக்கும் கூலி இருக்கிறது. பெருநாளைக்கு 2 நாளைக்கு கொடுக்கலாம் என்று சொன்னால் அவருக்கும் கூலி இருக்கிறது. 3 நாள் கொடுக்கலாம் என்றால் அவருக்கும் கூலி இருக்கிறது. இந்த 3 கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் செய்கிற அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வான். ஒரு ஆள் பெருநாள் அன்றைக்கு தான் கொடுக்கணும் என்று நினைச்சு பெருநாள் அன்றைக்கு கொடுத்து முடிச்சாருன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு உதவியாவாயிரும். 2 நாள் என்கிற கருத்தை பெருநாளையும் இன்னும் 2 நாட்கள் என்கிற கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டு 2 நாட்கள் கொடுத்தாராக இருந்தால் அவருடையதும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே நேரத்தில் 3 என்று சொல்வதை ஏற்றுக்கொண்டால் அவருக்கும் ஏற்படும். ஆனால் யாருமே தொழுகைக்கு முதல் கொடுக்கலாம் என்று சொல்லல. பெருநாள் தொழுகைக்கு முதல் கொடுக்கலாம் என்று சொல்லல. ஏன் சொல்லல? காரணம், அதுல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க, யார் ஒருவர் பெருநாள் தொழுகைக்கு முதல் அதை கொடுக்கிறாரோ அது சும்மா ஒரு ஆடு அறுத்ததாக அமையும் என்று சொன்னாங்க. அது உதுஹியாவாக அமையாது என்று தெளிவாக சொன்னதனால எந்த ஒரு கருத்து வேறுபாடும் அதில் கிடையாது. பின்னாலதான் கருத்து வேறுபாடு. அந்த கருத்து வேறுபாட்டுக்கு காரணம் இதுதான். எனவே இந்த கருத்துக்களை படிக்கக்கூடியவர்கள், நான் கடைசியாக சொன்ன இந்த மசாலாவில் வரக்கூடிய கருத்துக்களை படிக்கக்கூடியவர்கள் தயவு செய்து அடுத்தவர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை திணிக்காதீர்கள், மற்றவர்களை நீங்கள் வழிகெடுக்காதீர்கள். ஏனென்றால் இது இஜ்திஹாதுக்கு இடம்பாடானது. இருந்தாலும் மிக சிறந்தது எது?
பெருநாள் அன்றைக்கு கொடுக்கிறது மிகவும் சிறந்தது, மிக ஏற்றமானது. வல்லாஹு தஆலா அலம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்கத்தை சரியான முறையில் அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். பிழையான சிந்தனைகள், பிழையான கருத்துக்கள் இருந்து அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு.